ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம முருகர் கோவிலுக்கு வந்திருக்கோம். வாங்க சாமி பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முருகர் கோயிலுக்கு போகலாம். ரொம்ப க்ரௌடாக இருக்கிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போகலாம், அப்புறம் சாமி பார்த்துட்டு அப்புறம் வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், காவடியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்னைக்கு கடையெல்லாம் இங்கே போட்டு வச்சுக்கிறாங்க, பொறி கடலை அதெல்லாம். எல்லா கடையுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. மாலை அப்படியே இங்கே பாருங்க, வளையல் கடையெல்லாம் இருக்குது. அப்படியே நம்ம மலை மேலே ஏறி போகணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தூரம் நடக்கணும். ஆட்டோ எல்லாம் மேலே வரைக்கும் போகுது.
கொஞ்சம் லைன் இருக்கிறவங்க கொஞ்சம் டக்கு டக்குன்னு போங்க. உள்ள சாமி கும்பிட்டா கொஞ்சம் வெளியே டக்குன்னு அனுப்புங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஜனமாக இருக்காங்க. வளையல், மஞ்சா, குங்குமம் எல்லாம் வச்சுன்னுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வளையல் எல்லாம் எவ்வளோ நல்லா இருக்கு, அழகாக இருக்குது.
போயிட்டே இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். சொல்லுங்க சொல்லுங்க. தமிழ் மக்களை சேர்ந்த வேலை அன்னதானங்களாக.
சேர்ந்த திரு கே ஜீவானந்தம்.
ராதாகிருஷ்ணன் சாவித்ரி குடும்பத்தார் முருகனுக்கு ரூபாய் 500 நன்கொடை வழங்கியுள்ளார்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், உள்ள சாமியெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ மூலஸ்தானம் வந்து சுத்தி பார்த்துட்டு வந்துன்னு அப்படியே போகலாம்.
அன்னாரது குடும்பம் சிறப்போடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
ரொம்ப ஜனமா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சந்துல ஈடு. நம்ம சாமி சுத்தி பண்ணா உள்ள இந்த மூலஸ்தானம் சுத்தி நம்ம இந்த வழியா வரலாம்.
தேனூரை சேர்ந்த
ஆனா இப்போ ஆடி மாசம்னுட்டு இப்போ விட மாட்டாங்க, ரொம்ப ஜனமா இருக்கு.
சூர்யா அவர்கள் முருகனுக்கு ரூபாய் 101 நன்கொடை வழங்கியுள்ளார்.
நம்ம வெளி பக்கம் தான் சுத்தி வரணும்.
அன்னாரது குடும்பம் சீரும் சிறப்போடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். ரூபாய் 501 நன்கொடை வழங்கியுள்ளார். அன்னாரது குடும்பம் சீரும் சிறப்போடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வழியா தான் வந்தோம். இந்த பக்கம் எல்லாம் நிறைய கடை எல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு போகும்போது எதனா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க.
இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஐஸ்கிரீம் வாங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமி பார்த்துட்டு வந்து டயர்டாயிடுச்சு, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வராங்க.
அர்ச்சனை கொண்டு வந்திருப்பவர்கள் தேங்காய் வெளியிலேயே உடைத்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அர்ச்சனை தேங்காய் கொண்டு வந்திருக்கும் முருக பக்தர்கள் வெளியிலேயே தேங்காய் உடைத்து சேர்ந்த திரு ஜெயக்குமார் கீதா குடும்பத்தார் முருகனுக்கு ரூபாய் 100 காணிக்கை செலுத்தியுள்ளார்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தோம்,
அன்னாரது குடும்பம் சீரும் சிறப்போடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
சாப்பிடலாம். நல்லா அழகா இருந்தாரு முருகர் கோயிலெல்லாம். உள்ள நல்லா சாமி பார்த்தாச்சு. முருகர், வள்ளி, தேவானை எல்லாம் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாமி பார்த்தோம். இப்போ வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
மயிலாடுதுறை ஸ்ரீ சக்திவேல் முருகப்பெருமான் அருள்.
இந்த மலைலாம் எவ்வளோ சூப்பராக அழகா இருக்குது பாருங்க, ரொம்ப அழகா இருக்குது. நம்ம இப்போ இந்த வழியா தான் போய் ஆகணும். நம்ம போகலாம். சாமி பார்த்துட்டோம், போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோயிலாண்டெல்லாம் கடை பாருங்க. பொரி உருண்டை, சிப்ஸு, பட்டாணி, அல்வா எல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.